வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஒரே மேடையில் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை தமாக நிகழ்ச்சியில் இணைந்த கைகள். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது ஜி.கே. மூப்பனார் நிகழ்வு நினைவு நாள் நிகழ்ச்சியில்தான் அரங்கில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை ஆகிய இருவருமே அருகருகே அமர்ந்தது செய்திகள் வெளிவந்தன. இருவருக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டதாக கூறப்பட்ட நிலையில்தான் தற்போது அருகருகே அமர்ந்திருப்பது இரு கட்சியினிடையே ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துகிறதா. அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியை பிரித்ததற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்தான் அண்ணாமலை அவர்கள் ஆவார். அதிமுகவின் தலைவர் பற்றியும் எடப்பாடி பழனிசாமி பற்றியும் கடுமையாக விமர்சித்திருந்தவர் அண்ணாமலை அவர்கள். ஒரு கட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியை தற்கூரி என்றும் அழைத்து நேரடியாகவே மோதினார் அண்ணாமலை அவர்கள். இதன் பின் அண்ணாமலை அவர்கள் பதவி பறிப்புக்கு பின் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணியானது அமைக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் கூட அண்ணாமலை தரப்பில் அதிமுக கூட்டணியை உடைக்கும் முயற்சியில் நடந்தன. கூட்டணி ஆட்சி என்று தொடர்ந்து பேசி வந்த அவர் ஒரு கட்டத்தில் பாஜக ஆட்சியே என்று கூறத் தொடங்கிவிட்டாராம். இதனால் அதிமுகவினர் ஒரு அதிருப்தியில் இருப்பதால் வெளிப்படுத்தி வந்தார்கள். அதேபோலதான் முதல்வரை வேட்பாளர் டெல்லியில் மேலிடம்தான் முடிவு செய்யும் என்று கூறிய பரப்புரை அமித்ஷா அவர்கள் மத்தியிலும் பெரும் செய்திகள் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை இடையிலான மோதல் தொடர்ந்து வருவதால் பார்க்கப்பட்டதாம். ஆனால் நெல்லையில் கூட நடந்த பாஜக பூத் கமிட்டியில் மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக ஒவ்வொரு பாஜக தொண்டனும் பணியாற்ற வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் கூறியிருந்தாராம். அதேபோல் மதுரையில் கூட ஒருபடி மேல் சென்று பாஜகவினர் உயிரை கொடுத்தாவது பணியாற்றி எடப்பாடி பழனிசாமியை தமிழகத்தில் கண்டிப்பாக நாம் முதல்வர் ஆக்க வேண்டும் என்று அவர் உரக்க சொல்லியிருந்தாராம். அண்ணாமலையின் இந்த மாற்றம் அதிமுகவினிடையே பெரும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியதாம். இந்த நிலையில்தான் சென்னையில் ஜி.கே. மூப்பனாரின் நினைவு நாள் நிகழ்ச்சியில் நடைபெற்றதாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆகியோரெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாக செய்திகள் வெளிவந்தன. அப்போது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அருகில் எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்கை ஒதுக்கப்பட்டதாம். அப்போது அண்ணாமலையை அருகில் அழைத்து எடப்பாடி பழனிசாமி அமர வைத்துக் கொண்டாராம். இது பலருக்கும் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் வகையில்தான் இந்த நிகழ்வானது அதிமுகவினர் தொண்டர்களிடையே ஒரு பெரும் அதிருப்தியும் ஏற்படுத்துகிறதாம். அதாவது தற்போது இணைந்த கைகளாகவே ஒரே நிகழ்ச்சியில் அருகருகே இருக்கை போட்டு அமர்ந்திருப்பது பலரின் கவனத்தையும் திருப்பியுள்ளதாம். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் உள்ள நிலையில்தான் இந்த அதிமுக பாஜக இடையிலான நெருக்கமானது அதிகரித்து வருவது அந்த கட்சி நிர்வாகிகளிடையே ஒரு நம்பிக்கையும் அதிகரித்து வருவதாகவும் அரசியலாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இதனைத் தொடர்ந்துதான் மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.